கரூர் முப்பெரும் விழாவை முடிச்சிட்டு வந்த ஸ்டாலினுக்கு டெல்டா மண்டலத்துல இருந்தும் கொங்கு மண்டலத்துல இருந்தும் ஏகப்பட்ட நெருக்கடி உருவாயிருக்கு. கரூர் முப்பெரும் விழா ஏற்பாடுகளை எல்லாம் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் தான் செஞ்சிருக்காரு. அமைச்சர் நேரு மாதிரி மாநாட்டை நடத்திட்டாருன்னு செந்தில் பாலாஜிக்கு கிடைச்ச பாராட்டும் அவரோட தம்பி அசோக் குமாருக்கு தான் போய் சேருமா. இப்போ கரூர் தொகுதியில எம்எல்ஏ தேர்தலில் நிக்க போறேன்னு அசோக்குமார் கரூர்ல வச்சே திமுக தலைமை கிட்ட சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜி குடும்பத்துல இருந்து வந்த விண்ணப்பமா இருக்கிறதால திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையாம். கரூர் தொகுதியில செந்தில் பாலாஜி தம்பி போட்டி போட்டா செந்தில் பாலாஜி எந்த தொகுதியில போட்டி போடுவார்னு திமுக சீனியர் மினிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட கேட்டிருக்காங்க. தேர்தல் வரும் முன்னாடி செந்தில் பாலாஜி வழக்குல தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. எப்படி தீர்ப்பு வந்தாலும் செந்தில் பாலாஜியால தேர்தல்ல போட்டி போட முடியாத நிலைமை தான் உருவாகும். அதனால இப்போதைக்கு கரூர் தொகுதிக்கு வேற வேட்பாளர் தான் பார்க்கணும்னு சொன்னாங்களாம். ஆனா செந்தில் பாலாஜி தன்னோட ஆதரவாளர்கள்ட்ட கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில போட்டியிட போறேன், சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில போட்டியிட போறேன்னு சொல்லிட்டு இருக்காராம். தேர்தலையே நிக்க முடியாத அளவுக்கு தீர்ப்பு வரப்போகுது, அதனால முன்கூட்டியே ஊரை விட்டு வெளியேறும் ஏற்பாட்டுலதான் செந்தில் பாலாஜி இப்படி சொல்றாருன்னு கரூர் முழுக்க உண்மை தெரிஞ்சவங்க பேசுறாங்களாம். இப்படியெல்லாம் சட்டப்பூர்வ நெருக்கடிகள் இருக்கிறதாலதான் கரூர் மாவட்டத்துல நடக்க இருக்கும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்துக்கு போலீஸ் மூலமா நெருக்கடி மேல நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காராம் செந்தில் பாலாஜி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.